கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பை நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்த எல்லா வழியிலையும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. ஹல்லேலூயா. பாருங்க, யோசுவா வந்து இஸ்ரேலி மக்களை வழிநடத்தும் போது இந்த மாதிரி ஒரு காரியத்தை சொல்லுகிறான். தேவன் எந்த அளவு மனிதனை வழிநடத்துகிறார் என்று பாருங்கள். நம்முடைய சப்ஜெக்டே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப நான் நினைவுபூட்டுகிறேன். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பை தான் நான் தியானிக்கிறோம். இந்த கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எப்படி வழி நடத்துகிறார் பாருங்க. பாருங்க, யோசுவா அவன் கண்டுபிடித்திருக்கான் பாருங்க. அவர் நம்மளை எவ்வளோ அற்புதமாக வழி நடத்துகிறார் பாருங்க. நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து, கொஞ்சம் நெஞ்ச அடையாளம் இல்லை, எத்தனையோ விதமான அடையாளங்களை தேவன் அவர்களுக்கு செய்து, குறைவில்லாத அளவுக்கு அவர்களுக்கு மன்னா மற்ற எல்லா காரியத்தையும் அவர் கூடவே இருந்து எப்பொழுதும் அவர்களுக்கு முன்பாகவே சென்று எல்லாத்தையும் காக்கிறார். ஏனென்றால் தேவன் ஆபிரகாமோட ஒரு இரத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கை நிமித்தமாக எப்படி அவர் பரலோகத்திலே தன்னை சுற்றி ஒரு ரெயின்போ, அதாவது வானவில்லை வைத்திருக்கிறார். இனிமேல் இந்த மாதிரி ஒரு மரணம், அதாவது ஜலப்பிரளயம் வராத அளவுக்கு எப்படி ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்காரு பாருங்க. அந்த மாதிரி ஆபிரகாமோட ஒரு உடன்படிக்கை பண்ணதுனால இஸ்ரேல் மக்கள் நினைவு கூறாத இருந்ததுனால தான் அந்த அவர்கள் அடிமையாக இருந்தார். எப்பொழுது ஒரு மனிதன் எழும்பி இது எங்களுக்கு சொந்தமல்ல இந்த அடிமை, எங்கள் தாத்தாக்கு இந்த மாதிரி காரியத்தை என் தேவன் கூட இருக்கிறார், அவர் எனக்குள்ளே இருந்து எல்லா காரியத்தையும் செய்கிற வல்லவர், எனக்குள்ளே இருக்கிற ஒரு மனிதனை எழும்பும் பொழுது பாருங்க, கர்த்தர் உடனே வந்து இந்த காரியத்தை அடையாளங்களை செய்கிறார். பெரிய பெரிய அடையாளங்களை செய்கிறார் பாருங்க. நாம் நடந்த எல்லா வழிகளிலும் அவர் சொல்ல, எல்லாம் போகிற இடம் வாகிற இடம் எல்லா இடம் வழி நடையிலும் பாருங்க, நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் அவர் எல்லா ஜனங்களில் பாருங்க, எல்லாத்தையும் வழி நடத்தி காப்பாற்றி எல்லாத்தையும் கொண்டு வந்த வழிகளுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தரே. பாருங்க, ஒரு மனிதன் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள்ல இருக்கான் அன்னைக்குள்ள காலகட்டத்தில். பாருங்க, காலையில் வெளியே போனால் வீடு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டத்தை சூழ்நிலையில் இருக்கிற மத்தியில் அந்த பூமியில் எப்பொழுதும் அவன் கூடவே இருந்து திரும்ப தன்னுடைய பலிபிடமான கட்டப்பட்ட அந்த வீட்டுக்குள்ளே வந்து பிள்ளைகளோடும் மனைவியோடும் அன்பாக உணவு சாப்பிட்டு பேசி பழகி, இப்படி ஒரு தருணத்தை தினமும் இந்த கர்த்தர் கொடுக்குறார் பாருங்க. அப்போ எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க. இந்த பூமி உலகத்தில் வெளியே எவ்வளோ பெரிய போக்குவரத்துகள், எத்தனை விதமான எவ்வளோ பெரிய விதமான காரியங்கள்லாம் சுலபமாக நொடிப்பொழுதில் தவறு நடந்து விடுகிறது பாருங்கள். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் விமானத்தில் ஏறுதாங்க, 5 நிமிஷத்தில் கீழே இறந்து இதாகி இறந்து போயிருந்தாங்க. சில நொடிகள் அப்படி ஆகி போயிருது பாருங்க. ஆனாலும் என் தேவன் உங்களை கொண்டு உங்களை இவ்வளோ அற்புதமாக வழிநடத்துகிறார் பாருங்க. உங்களுக்குள்ளே இருக்கிறார் பாருங்க. நீங்கள் அதை என்னைக்காட்டு மெய் உணர்ந்திருக்கலாம். ஆகா, நான் எத்தனையோ கஷ்டத்தை மத்தியில் நான் போகிற பாதையெல்லாம் அவர் கூட இருந்திருக்கிறாரே, என் தேவனுக்கு நான் ஒரு தடவையோடு நன்றி சொல்லலையே அப்படின்னு உங்கள் மனம் ஏங்கவில்லையா? இப்படி ஒவ்வொரு நாளும் கர்த்தரை குறித்து உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது பாருங்கள். இப்படி இருக்க வேண்டும். தேவன் நீங்கள் எண்ணதற்கு முன்பாகவே உங்களை அன்பாக செய்து கொண்டிருக்கிறார். நீ அவர்களுக்கு செய்கிற ஒரே ஒரு அன்பு உள்ளமான காரியம் என்னவென்றால் அவருக்கு நன்றி சொல்வது. இந்த அவர்களோடு கூட இருந்து அவருக்கு நன்றி சொன்னால் போதும். அந்த அளவுக்கு தேவன் உங்கள் கூடவே இருந்து எல்லா காரியத்தை, பெரிய பெரிய காரியத்தை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த தேவனை நாம் அறிய அறிய நமக்குள்ள இருக்கிற பெரிய பெரிய காரியங்களெல்லாம் அவர் ஈஸியாக செய்து முடிக்கிறார். அவர் பெரிய அடையாளங்களை செய்கிறவர். நீங்கள்லாம் யோசித்துக்கே பட, ஐயோ அந்த ஒரு 10 வருஷம் முன்னாடி நான் நினைச்சே பார்க்கல, அந்த இடத்துல ஒரு வீடு வாங்கி போட்டேன், இன்றைக்கி அதனுடைய விலை கோடிக்கணக்காக இருக்குது. நான் சும்மா யோசிக்கவே இல்லை. அது யாருடைய கிருபை? தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த கிருபையின் மூலமாக நீங்கள் செய்திருக்க. ஆனால் பாருங்கள், நீங்கள் அந்த இடத்த நிலம் எடுத்து போட்டிருப்பீங்க. ஆனால் மற்றவங்க அவங்க அதே பணம் நிறைய பேர்கிட்ட இருந்திருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஏன் அந்த ஞானம் வரல, ஏன் அதை செய்ய முடியல? ஏனென்றால் தேவன் உங்களை கொண்டு ஒரு விருப்பத்தையும் சித்தத்தையும் வைத்திருக்கிறார். உங்களுக்குள்ளே அவர் வாஞ்சியா இருக்கிறார். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு ஞான இருதயத்தை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு அன்பான குடும்பம் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறாருங்க. ஆகையால் நம்ம எங்கு சென்றாலும் இந்த தேவனை ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுவோம். அதான் யோசுவா சொல்றான் பாருங்க, நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. நம்மை காப்பாற்றுகிறார். போகும் இடமெல்லாம் நம்மளை காப்பாற்றுகிறார். நான் சொன்னோம்ல, சில பேர் நாடு விட்டு நாடு போகிறாங்க. ஆனாலும் பாருங்கள் எப்படி இறங்குறாங்க, எங்கே வாழ்கிறாங்க, சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அங்குள்ள பேட்டர்ன் பிடிக்குமா பிடிக்காதா, சரீர சூழ்நிலைகள்லாம் மாறி இதையெல்லாம் ஒரு மனிதன் தாண்டி போய் இருந்தாலும் தேவன் அவனோடு கூட இருக்கிறார் பாருங்க. இன்னைக்கு உலகத்தில் பாருங்க, கடல் கடந்து போய் சம்பாதிக்கிறாங்க.
எவ்வளவோ நாடு விட்டு நாடு போகிறாங்க, ஸ்டேட்டு அந்த மாதிரி ஒரே நாட்டிலேருந்து பல ஸ்டேட்டில் போய் உட்காந்து சம்பாதிக்க போகிறாங்க. ஆனாலும் இந்த கர்த்தர் கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏனென்றால் நீங்கள் என் கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவர் என்னுடைய வழிகளிலே வாய்க்க பண்ணுவார், அவர் என் கூட இருந்து என்னுடைய எல்லா காரியத்தையும் செய்கிறவர் என் கூட இருக்கிறார். இப்படி நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? இப்படி சொல்லும் பொழுதுதான் அவர் பெரிய அடையாளங்களை செய்ய முடியும். உங்களுடைய நாவை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது என் கர்த்தர் எனக்கு இந்த மாதிரி காரியத்தை செய்ய ஒரு தூண்டுதலை கொடுத்திருக்கிறார் பாருங்க. இந்த தூண்டுதல் எனக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. ஆகையால் இந்த கர்த்தரை நான் ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்வேன். அதான் சொல்ல இயேசுவை மறுபடியும் அதை வாசிக்கிற மாதிரி, நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நமக்கு முன்பாக பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு பிரச்சனை, ஆனால் உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்க பிரச்சனை நீக்கியிருப்பாங்க, கடன் தொல்லை நீக்கியிருக்கிறார் கர்த்தர், உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா நோய் நொடிகளை தீர்த்திருக்கிறார். அவருடைய குமாரரை கொண்டே சிலுவையிலே அறையப்பட்டு உங்களுடைய எல்லா தரித்திரத்தை நீக்கி உங்களுக்கு ஐஸ்வர்யனாக ஆக்கியிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று ஒரு அறிகிற அறிவு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு கூடவே இருக்கிறார், அவர் உங்களை நீதிமானாக்கிறார். இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய உள்ளம் பூரித்து கொள்ள வேண்டும். அவர் பெரிய அடையாளங்களை செய்து நாம் கடந்த எல்லா வருஷம் நாம் போகிற பாதைகளெல்லாம் அவர் கூட வந்து நாம் கடந்த எல்லா ஜனங்கள் எத்தனையோ விதமான மக்கள் இருந்திருக்காங்க. அந்த மக்கள்கள்லாம் இடையூறுகளெல்லாம் கடந்து பாருங்கள். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் எங்கள் இடத்துல ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தீங்களோ, மற்ற இடத்துல வேலை பார்க்கிங்களோ, இல்லை தொழில் பண்ணுறீங்களோ, இவ்வளோ போட்டி பொறாமைகள் இருக்குது பாருங்கள். இதுதான் வேலைகளில் போட்டி, தொழிலில் போட்டி, இவ்வளோ மத்தியிலும் தேவன் பாருங்கள் அற்புதவர். அந்த அற்புதர் உங்களுக்கு அதிசயம் செய்கிறார் பாருங்கள். உங்களுக்கு அதெல்லாம் வராதுக்கு, உங்களுக்கு தொந்தரவு வராத அளவிற்கு அவர் பாதுகாத்துக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. நம்முடைய தேவன் இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை கொண்டு மிகப்பெரிய விருப்பத்தையும் சித்தத்தையும் அவர் உங்களை நோக்கி வைத்திருக்கிறார். ஆகவே அவருக்கு இடம் கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீக்கி அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.